இந்திய அரசியலமைப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா அடிப்படை உரிமைகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடிப்படை உரிமைகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது. சரிங்களா? இந்த அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பில் எத்தனாவது பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பகுதி. சரிங்களா? மூன்றாவது பகுதி தான் என்னது? அடிப்படை உரிமைகள். சரிங்களா? இது எத்தனை விதின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு முதல் முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த விதிகள். அடிப்படை உரிமைகளுக்கான விதிகள் எத்தனை? பதினாலு முதல் முப்பத்தி ரெண்டு. இது வந்து எங்கேருந்து எடுத்தாங்க அடிப்படை உரிமை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து பெறப்பட்டது. சரிங்களா? இதில் மொத்தம் எத்தனை உரிமைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சமத்துவ உரிமை விதி பார்த்திங்கன்னா பதினாலு முதல் பதினெட்டு. அடுத்து சுதந்திர உரிமை விதி பத்தொம்போது முதல் இருபத்தி ரெண்டு. அப்புறம் சுரண்டலுக்கு எதிரான உரிமை இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும். அப்புறம் சமய சுதந்திர உரிமை இருபத்தஞ்சி முதல் இருபத்தெட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமை இருபத்தொம்போது டு முப்பது. சரிங்களா? அப்புறம் அரசியலமைப்பின்படி தீர்வு காணும் உரிமை விதி வந்து முப்பத்தி ரெண்டு. இந்த அரசியலமைப்பின்படி தீர்வு காணும் உரிமை இருக்கு இல்லையா, இதை தான் வந்து அம்பேத்கர் என்ன சொல்லுவாங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் ஆன்மாவும் இதயமும். நிறைய கொஷினில் கேட்டிருக்காங்க. அதாவது எந்த விதியை ஆன்மாவும் இதயமும் என்று அம்பேத்கர் கூறுகிறார்? எந்த விதி? விதி முப்பத்தி ரெண்டு, அரசியலமைப்பின்படி தீர்வு காணும் உரிமை. என்ன சார் முப்பது சொன்னீங்க, அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு வந்துட்டு அப்புறம் முப்பத்தொன்று எங்கன்னு கேட்பீங்க இல்லையா? விதி முப்பத்தொன்று வந்து என்ன உரிமைனா சொத்துரிமைன்னு பேர். அடிப்படை உரிமையில் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அது என்ன பண்ணாங்கன்னா அடிப்படை உரிமை கிடையாது, அது அது வந்து சட்ட உரிமை தான் அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தப்படி அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா முந்நூறு ஏழை கொண்டு போயிட்டு வச்சுட்டாங்க. சரிங்களா? அது சட்ட உரிமையாக இருக்குது தற்பொழுது. எந்த சட்ட திருத்தம்னு கேட்பாங்க, நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சரிங்களா? இப்போ எந்த விதியில் இருக்குது? முந்நூறு ஏழு இருக்குது. புரியுதுங்களா? ஏற்கனவே முன் விதி முப்பத்தி ஒன்றில் இருந்துச்சு. இது கேட்பாங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, நல்லா தெரிஞ்சுங்க. ஒவ்வொரு விதியும் பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.